ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவம்
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவ
சந்திர கலாதரா
சந்திர கலாதரா
சந்திர கலாதரா சகல ஜீவாதரா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வாய் தேவா
தேவா.
தேவா தேவா ஆ தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆதி இளைய படைப்பினில் பிரபலனின் சுற்றிலே பிராப்தமாகிய சுரர் அசுரர் என்ற வகுப்பினருக்கிடையே அன்றைய பிரிவினை போராட்டம் தொடங்கியது. எனவே அசுரகுருவான சுக்கராச்சாரிய உபதேசம் மற்ற மாயானவள் காசி பவனிவரை கூடிப்புணர்ந்து சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், அஜமுகி என்ற நான்கு மக்களை பெற்றாள். அவர்களோ அரணை குறித்து அகோர தவம் புரிந்து அமோக வரங்களை பெற்று விமலனும் தமக்கு எதிரில்லை என்று கருவித்து விண்ணவர்களை சிறை வைத்து பக்தர்களை இம்சித்து பாதகத்தின் முதலிடமாய் பவனி வந்தார்கள். அவர்களின் கொடுமைகளை களைந்திடவே சிவனாரின் நெற்றிக்கண் வழியாக ஆறு தீப்பொறிகள் சிதற அப்பொறிகளை அக்கினி தேவன் தமது திருக்கரத்திலே தாங்கி பிடிக்க சுவாலையின்பால் வெப்பம் தாங்காது அப்பொறிகளை கங்கையிடம் தர கங்கையானவள் கயிலையில் நிறைந்துள்ள நாணற்புல் பொதிர்ந்த பொய்கையில் விட அங்கு நாம் ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்ந்து வரும் கால் ஓர் நாள் அங்கு வந்து எமது என்ன உமாதேவி ஆறு குழந்தைகளையும் ஏக காலத்தில் ஒன்று சேர அணைக்க அங்கு நாம் ஓராறு முகமும் ஈராறு கரவுமாய் ஏக வடிவம் பெற்று இளமை திருவிளையாடல் பல புரிந்து அசுரர்களை சம்ஹாரித்து தேவர்களது துயருடைத்து திருப்பரங்குன்றிலே தெய்வ யானையை மணமுடித்து வள்ளியை விதவை செய்யும் தினத்தை எதிர்பார்த்து இத்திருத்தணிகையில் தங்கியுள்ளோம்.
உலகம் உயவும் மானிடர்கள் உயர்வுறவும் அதற்காக யாமும் மிக வாழ்க வைத்து முடித்தல் வேண்டும். வேண்டினும் கூடல் பொருளுக்கு பாங்கன் தேவை என்பார்களே. அத்தகைய வாங்கி நடுவிலே யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கணங்க வீணாகான சத்தம் கேட்கின்றதே. ஒருவேளை நாரத மகாமுனிவர் வருவதாக தெரிகின்றது. இருந்த போதிலும் இங்கே இந்த கல்லை கிராமத்திலே வீற்றிருக்கக்கூடிய எனது அன்னை உமையவள், அந்த மலைமகள் கலைமகள் என்று சொல்லக்கூடிய மூன்று மகள்களுக்கு மூத்த மகளாக திகழக்கூடிய இவளை வணங்கிவிட்டு பிறகு நாரத மகாமுனிவரை சந்திப்போம். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி மகமாயி மகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி மகமாயி மகாளி. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி,
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி.
கூற்றினையும் மாற்றிடுவாள் குலதெய்வம் மகாளி, குலதெய்வம் மகாளி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசைந்திருக்கும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்,
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
கண் கொடுக்கும் கண்ணபுரோ கதி கொடுப்பாள் அன்னையவள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வுயரும்,
சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி வான் உயரும்.
நெருங்காதார் மேனி எல்லாம் நெருப்பாக கொதித்து விடும், நெருப்பாக கொதித்து விடும்.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்திருக்கும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி.
வேண்டி நின்றால் வினை களைவாள், வேப்பிலையாய் குளிர்ந்திடுவாள்.
வேண்டி நின்றால் வினைகளை வாழ் வேப்பிள்ளையால் குளிர்ந்திடுவாள்.
தாயவளில் தாழ் பணிந்தால் நோய்களெல்லாம் போக்கிடுவாள். கடலுக்கும் நீர் கொடுக்கும் காலமலை கருமாரி,
கடலுக்கும் நீர் கொடுக்கும் காலமலை கருமாரி.
காலடியில் நின்றார்க்கு கதி கொடுக்கும் அருள் மாறி, கதி கொடுக்கும் அருள் மாறி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம்
கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி, இசைந்திருக்கும் மகமாயி. நாரத மகாமுனிவரன் வருகை எதிர்பார்க்கலாம்.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்வில் இடரேதும் வராதே எப்போதும்.
வாழ்வில் இடரேதும் வராது எப்போதும்.
சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
பன்னிரு விழிகளிலே
உன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து,
முருகா
உன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, உன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, திண்ணமாய் போற்றும் என்பார் நில் திரு உள்ளம் கனிந்து.
திண்ணமாய் போற்றும் என்பார் திருநிறு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு என்னை நீ பார்த்தாலே போ.
பரிவுடன் ஒரு விழியாய் போதும்.
பன்னக சயனில் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பல்லக வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா வண்ணமயில்
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா.
அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுக அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுக.
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால்
என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். முருகா, தமிழினம் போற்றும் தமிழ் கடவுளை நாரதனை பணிவான வணக்கம்.
வருக வருக நாரத மகாமுனிவரே வருக. உமது வருகை என்று இந்த கல்லை கிராமத்திலே நல்வரவாக விளங்கட்டும். இருந்த போதிலும் வந்தவரை வரவேற்பதென்பது தமிழர்களின் பண்பாடாகையால் தாங்களை வரவேற்க வேண்டும் அல்லவா? இதோ தாங்களுக்கு எனக்கே பிடித்தமான அந்த ஆவேரி ராகத்திலே தாங்களுக்கு ஒரு வரவேற்பு அளிக்கின்றேன். ஆ ஆ
ஆ ஆ
வல்லாள மாநகரம் கண்டெடுத்த எனது உடன்பிறா சகோதரன் மணிக்குமரன் நாரதர் அவர்களே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
எனதன்பிற்கு உயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே.
இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நான் நாரதரே நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை
மதிப்போரே வர வேண்டும் மதியுகியே.
மதி மதிப்போரை வரவேற்கும் மதியுகியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அரண்மாலையின் சுரர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
அரண்மாலையர் சுடர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
எங்கெல்லாம் சென்றீர் நேராக எதை கண்டீர்,
எங்கெல்லாம் சென்றீர் நேராக எதை கண்டீர்?
நிகழ்ந்ததை எனக்கிங்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே.
இனிதான
நாரத மகாமுனிவரே, நீர் எங்கெல்லாம் சென்றீர், என்னென்னவெல்லாம் கண்டீர் என்பதை எடுத்து கூறுங்கள், கேட்கலாம்.
முருகா முருகா மூலம் சென்ற மும்மூர்த்திகளை கண்டு அவருடன் ஆசி பெற்றுக் கொண்டு என்னுடைய கழகத் தொழிலின் காரணமாக பூலோகத்தின் தென்பகுதியில் வரும்பொழுது அங்கே வேலிமலை சாரலில் சிற்றூர் என்னுமிடத்தில் திணைச்சோலைக்கு மத்தியில் தங்களுக்கு ஒரு அழகான கனியை கண்டுள்ளேன்.
நாரத மகாமுனிவரே, கனியை கண்டு வந்தீரல்லவா, அதை தாங்கள் கொண்டு வந்திருக்கலாமே.
முருகா. ஆ முருகா, யார் எந்த வேலையை செய்யணுமோ அவங்கவுங்க அந்த வேலையை அப்பப்போ செய்யணும்.
ம், சரி.
கனியை பார்த்துட்டு வர்றது என்னோட வேலை, அந்த படித்து பறிச்சுட்டு வர்றது நீ உங்களோட வேலை.
ஓஹோ, நாரத மகாமுனிவரே, ஆதியிலே ஒரு கனியை கொண்டு வந்தீர்.
ஆ முருகா. ஆமாம்.
கொண்டு வந்து எனது குடும்பத்திலே கலவரத்தை ஏற்படுத்தி விட்டீர்.
ஆ
ஏற்படுத்தி என்னை குடும்பத்திலிருந்து பிரித்து தாங்கள் சுயநலவாதி.
ஆ பார்த்தீங்களா, என்னைய சுயநலவாதின்னு சொல்லலாமா?
ஆமா, காரணம் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
என்ன காரணம் என்றால், ஐந்து ஆவினன் குடிகளாக ஐந்து பேர் சுற்றித் திரிந்தார்கள்.
ஆ சரி.
அவர்களுக்கு சாப விமோசனம் அளிக்க வேண்டும்.
ஆ
அதற்கு முருகப்பெருமானாகிய நான் அந்த மலை மீது ஏறி நிற்க வேண்டும்.
ஆ ஆ
இதுதான் ஐதீகம்.
ஆமாம்.
இதை என்னிடம் கூறியிருக்கலாமே தாங்கள்.
ஆ
முருகா, அந்த மலை மீது ஏறி நில்லுங்கள், அவர்களுக்கு சாப விமோசனம் கிடைக்க வேண்டும் என்று தாங்கள் சொல்லியிருக்கலாம்.
ஆமாம்.
இடும்பனையும் அழிக்க வேண்டும்.
ஆ
இடும்பனையும் அழித்து ஆட்கொண்டு எனக்கு எதிரிலேயே வைத்துக் கொண்டேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் அதற்கு அனுப்பியது கோவணத்துடன் தாங்கள் அனுப்பினீர்கள்.
முருகா,
அப்பொழுது தாங்கள் சுயநலவாய் தானே?
அப்படிலாம் சொல்லக்கூடாது முருகா.
ஆ.
பழம் கிடைக்கலன்னா என்ன, அற்புதமான படை வீடு கிடைச்சிருக்குல்ல.
நாரத மகாமுனிவரே, நாரத மகாமுனிவரே, மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே வந்து துவர்ப்பாக இருந்தாலும் பின்னே இனிக்கும் என்பார்கள்.
கோவணத்தோடு இருந்தாலும் அழகாத்தானே இருக்கீங்க. ஆ முதுநெல்லிக்காயும். ஆ ஆ ஆ ஆ அற்புதமான படம் வெட்டுச்சு.
அப்பேற்பட்ட காரணத்தால் பழம்னி என்று சொல்லக்கூடிய ஒரு படை வீடு கிட்டியது. ஆமாம், தாங்கள் நாரதர் கழகம் நற்கழகமாகத்தான் இருக்கும்.
ஆமாம், நானாச்சும் ஆ முருகா, நானாச்சும் உங்களை கோவணத்தோடு நிற்க விட்டேன்.
தற்பொழுது கொண்டு வந்த கனியினால் ஏதாவது கலகம் ஏற்படுமா? ம்,
ஆனால் நீங்கள் வர்ற ஆளுகளை பூரா நக்க விட்டீங்க பார்த்தியா பஞ்சாமிரத்தை.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதனால் கனியினுடைய சிறப்பு இதோ முருகா.
ம் ம். நாரத மகாமுனிவரே, தாங்கள் கண்டு வந்த கனியின் சிறப்பை தாங்களுக்கே உரித்தான ராகத்தில் எடுத்து
ஆ ஆ இதோ எடுத்து மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா முருகா. நான் கனிந்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வி முருகா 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 முருகா. மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். அக்கனியை இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் முருகா.
நாரத மகாமுனிவரே, பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள்.
ஆமா
தாங்களோ முற்றும் துறந்த முனிவர். கனியை கண்டவுடன் பூரிக்கலாமா?
முருகா, இந்த கனி வந்து மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இருக்கும் ஒரு பூங்கனின்னு நான் சொன்னேன்.
ம்.
பூவை போன்ற மென்மையான கனி.
ஓஹோ, மென்மையான கனி.
ஆ ஆமாம், பூவை போன்ற மெ மென்மையான கனியை பார்க்கின்ற பொழுது மனம் பூரிக்காதா?
தாங்கள் கண்டு தாங்கள் கண்டு வந்த மென்மையான கனிக்கு மேலும் சிற சிறப்பு இருக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ கேளுங்க முருகா.
அதை நான் கேட்க வேண்டும் அல்லவா?
ஆ கேளுங்க.
சாக்கியம் என்ன முனியே,
லாக்கியம் என்ன முனியே,
சகமதனிசம் சனித மகசம் சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே உற்ற,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே ஒற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே உற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே ஆ ஆ ஆ சுவை தரும் தேன் கனியே, நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
ஓஹோ, நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கும் சுவை உண்டாகுமா?
ஆமா முருகா, கண்ணால் காணாது.
கேட்கவே விசித்திரமாக இருக்கின்றதே.
ஆ ஆ
அப்பேற்பட்ட கனியினை பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி.
பட்சித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் லட்சமுடனே செல்வீர் செல்வீர் செல்வீர்.
ஓஹோ, பட்சிகள் என்றால் பறந்து ஓடும் என்றால் அது
ஆமா முருகா, மனம் வாக்கு காயம் என்னும் முக்கரங்களுக்கும் எட்டாத கொம்பில் உள்ளது ஞானக்கனி.
எனக்கு எனக்கு தெரிய பறவை இனங்களுக்கு எட்டாத கனி என்று ஒன்று இல்லை.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் நாரத மகாமுனிவரே, தாங்கள் கூறிய விளக்கங்கள், தாங்கள் பாடிய ராகங்களை எல்லாம் கேட்கும் பொழுது தாங்கள் கண்டு வந்தது எனக்கு கனி போல தோன்றவில்லை.
ஆ ஆ முருகா, கனி அல்ல கண்ணியைத்தான் கண்டு வந்துள்ளேன்.
ம்,
ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கின்றது. அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு பெண்களை அன்று திருமணம் செய்து கொள்வதாக ஐந்து வயதிலே அறியாத பருவத்திலே வாக்கு கொடுத்தீர்கள்.
ஆமாம்.
அதன்படி அமிர்தவள்ளியை தென்பரங்குன்றத்தில் தெய்வயானை என்ற பெயரில் திருமணம் செய்து கொண்டீர்கள்.
ம்,
இப்பொழுது இளையவள் சுந்தரவள்ளி அங்கே திணைப்புணத்தில் சுதந்திர வள்ளியாக திணைக்காவல் காத்துக் கொண்டிருக்கின்றாள்.
அடடா, அது உமக்கு பொறுக்கலை.
அன்னவளை ஏன் முருகா
இல்லை, ஒரு புள்ள சுதந்திரமா தெரிகிறது பொறுக்கலை.
இருக்க விடலாமா?
அங்கிருந்து ஓடோடி வந்திருக்கிறீர்.
பெண்ணுக்கு வந்து அதிக சுதந்திரம் கொடுக்கக்கூடாது முருகா, சிறையில் அடைச்சு போடணும், திருமண சிறையில்.
ஆ, அப்படியா? நாரத மகாமுனிவரே, என்ன செய்ய வேண்டும் அவளை?
ஆ அவளை கடிமணம் புரிய வேண்டும் முருகா.
சரி, செஞ்சிடறேன்.
ஆ கல்யாணம் பண்ணணும்.
இல்லை இல்லை செஞ்சிடறேன்.
ஆ
நீங்கள் என்னை பற்றி எடுத்து சொன்னீங்களா அவர்கிட்ட?
உங்களை பற்றி எல்லா அருமை பெரிய எல்லாம் எல்லாம் எடுத்து சொன்னேன் முருகா.
என்
உங்களை போல ஒரு சிறப்பான மாப்பிள்ளை எங்கேயும் கிடையாது, உங்கள் குடும்பம் மாதிரி ஒரு பெரிய குடும்பம் கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய அருமை பெருமைகள் எல்லாத்தையும் எடுத்து சொன்னேன்.
ஆ ம் ம்
எல்லாத்தையும் கேட்டு உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டான் முருகா.
அப்படியா?
ஆ
வீடெல்லாம் பெரிய வீடாக கட்டி வச்சிருக்காரு அவங்க அப்பான்னு சொல்லணும் நானே.
எல்லாத்தையும் சொல்லிட்டேன் முருகா, எல்லாத்தையும் கேட்டு உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டான் முருகா.
ஆ,
ஆண்டி பைய பண்டார பைய, அவங்க அப்பா ஒரு சுடுகாட்டு சாம்பல் அள்ளி பூசிக்கிட்டு பைத்தியக்காரன், கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டான் முருகா.
ஒத்துக்கிற மாட்டேன்ட்டா. என்னைய எங்கள் குடும்பத்தையே இழுத்துட்டாளா? அப்படியா?
ஆ என்ன கேள்விப்பட்டீங்க?
நாரத மகாமுனிவர் ஒன்று கேள்விப்பட்டேன், உண்மைதானா? நானோ குடும்பஸ்தேன்.
ஆ
என்னைய பாண்டு பண்டாரம்ட்டு போறா, பரதேசின்ட்டு போறா, பிச்சைக்காரன் கூட சொல்லிட்டு போறா.
ஆ
தாங்கள் ஈரேழு பதினான்கு உலகம் சுற்றி வரக்கூடியவர்.
ஆ
முக்காலம் உணர்ந்த தாங்களை பார்த்து கூட்டி கொடுக்குறோம்னு கேட்டாளா?
ஆமாம். ஏன் முருகா இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு?
இந்த வேலை எப்போ இல்லை, இந்த வேலை எப்போ இருந்து?
முருகா நம்ம யாரு குறைச்சி கொடுத்துருக்கோம்?
அப்படியா?
எல்லாத்துக்கும் யாருக்கா இருந்தாலும் கூட்டி தானே முருகா கொடுப்பான்.
நம்மன்னா நானும் அந்த வேலை பார்த்துக்கிட்டு
ஆ என்ன முருகா அப்படி சொல்றீங்க?
ஆ.
அன்பிலாருக்கு அன்பை கூட்டி, பண்பிலாருக்கு பண்பை கூட்டி, யாருக்கு நம்ம குறைச்சி கொடுத்துருக்கோம்?
ஓஹோ, நாரத முனிவரே, அப்படி கூறினாளா?
ஆ ஆ அஞ்ஞானத்தில் உள்ளாள் நீங்கள் தான் போய் மெஞ்ஞானத்தை புகட்டி.
அறிவில்லாதவருக்கு அறிவையும் பண்பில்லாதவருக்கு பண்பையும் அஞ்ஞானத்தில் இருக்கிறார்.
ஆ அரியா சிறுமி இப்படியே போகக்கூடாது.
நாரத மகாமுனிவரே, நான் எப்படி செல்ல வேண்டும் என்று சொல்லுங்கள். ம்
நீங்கள் போகிறது எங்கே போகிறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்க போகிறீங்க.
ம் ம் சரி.
பொம்பளை பிள்ளைய பார்க்க போகிற நீங்கள் இதை பூரா போட்டுட்டு போய் என்ன போகிறீங்க? அதனால் அதை பூராத்தையும் கழட்டி போட்டு
அடாடா நாரத மகாமுனிவரே, முதல்ல போகணும்.
முருகா.
அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அன்னுவல் இருப்பது வேடுவர் குலம்.
ம் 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 அடடா.
அதனால் தாங்களது அவர்கள் குல வழக்கப்படி வேடுவராக சென்று வினோதங்கள் பல புரிந்து மான் குட்டியை துரைத்து வந்ததாக கூறி மானே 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 என்று அம்மான் மனைகள் உங்கள் ஒரு முறைக்கு உங்கள் அம்மா மக.
ம் ம் ஆமாம்.
அதனால் அன்னவரை கடிமணம் புரிந்து விரைவாக மக்களுக்கு திருமண கோலத்தோடு காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆ நாரத மகாமுனிவரே, வேலவனாக இருக்கும் நான் வேடுவனாக வேடம் மாறி வேள்விமலை அடிவாரம் சென்று லீலைகள் பல புரிந்து ராகங்கள் பல பாடி அவளின் மனதிலே தானாக இடம் பிடித்து அவளை காந்தர்வ மணம் என்று சொல்லக்கூடிய களவு மணம் புரிந்து தம்பதி சமேதராய் முகூர்த்தத்திலே அமர்த்திட்டியாப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி முருகா. ஆ ஆ
நல்லது. பிரம்ம முகூர்த்தத்திலே தாங்களுக்கும் இங்குள்ள நமது கல்லை நாடக கலா ரசிக பெருமக்கள் ஞான கனிகள் இவங்கெல்லாம் மழை வந்து லேசாக சொட்டு சொட்டா வந்து குளிர் குளிர் வாடை அடிக்காம எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டாங்க.
ஆ சரி. ஹலோ. ஆ ஆமாம், இந்த நான்காம் ஜாம நேரத்தில் இவ்வளோ மக்கள்.
பெரிய ஒரு மிக மிகப்பெரிய ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவ்வளவு கூட்டத்தை நாங்கள் பார்த்தது.
ஹலோ. ஆ
இப்பயும் ஒன்றும் குறைவில்லை. நீங்கள் யாரும் இந்த முருகனுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எந்திரிச்சு போயிடாங்க தயவு செய்து.
ஆமாம்.
ஆமாம், இது முருகனுடைய சொல்லா நினச்சிட்டு இருந்து இந்த நாடகத்தை கடைசி வரைக்கும் கண்டுக்கலைங்க.
ஆ
காந்தர்வ மணம் என்று சொல்லக்கூடிய களவு மணம் புரிந்து தம்பதி சமேதராய் இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே தாங்களுக்கும் நமது கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் நமது ஒளி ஒளி அமைப்பாளர்களுக்கும் நமது பக்கமேள கலைஞர்களுக்கும் பக்கமேளம் என்று பக்கா மேளமாக அமைந்திருக்கின்றது இந்த இசை கலைஞர்களுக்கும் காட்சி தருகின்றேன்.
ஆ சரி முருகா. ஆ ஆ ம் ஆ ஆ சரி முருகா.
திருமணத்திற்கு வரும்போது தாங்கள் எனக்கு என்ன கொண்டு வருவீர்கள்?
ஏதோ என்னால் முடிஞ்ச மூணு கொண்டாடி உங்களுக்காக.
மூன்று மைக் செட்டு கார்ட்டை வாங்கி ஒரு ஆறா கொடுங்க, முடியல.
ஆ முருகா, மூணுண்டா நீங்கள் என்ன தவறாக புரிஞ்சிடக்கூடாது.
ஆ
மூணுண்டா உங்களை புகழ் நாவில் ஒரு பாமாலை, திருமணத்துக்கு இரண்டு பூமாலை கொண்டு மும்மாலையோடு காலையில் திருமணத்துக்கு வருவேன்னு சொன்னேன் முருகா.
ஆ ம் ம் அடடா. நாரத மகாமுனிவரே, இரண்டு பூமாலைகளை கையில் கொண்டு ஒரு பாமாலை தங்கள் நாவினால் பாடி வரும் தாங்களுக்கு ஈரேழு பதினான்கு உலகத்திலும் வல்லாளவட்டி மணிக்குமரன் நாரதர் என்றால் புகழ் மாலை காத்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நன்றி முருகா, தங்களோட ஆசீர்வாதம்.
நான் சென்று வருகிறேன்.
ஆ சரி முருகா.
மங்களம் உண்டாகட்டும். என்றும் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு.
ஆ சரி முருகா.
நான் சென்று
Hello hello. கடவுளுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய பெருமை நமக்கு கிடைச்சிருக்கு. ஆமாம், மனிதனுக்கும் மனிதனுக்கும் நடந்தால் அது வந்து கல்யாணம், தெய்வத்துக்கும் தெய்வத்துக்கும் நடந்தால் அது வந்து திருக்கல்யாணம். அப்பேற்பட்ட திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கார் முருகப்பெருமான். அதனால ஏ ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் போதுதான், நீர் தூங்கும் நிலமும் தூங்கும் ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோலிதான். என்னோடு நூலும் இல்லை பெண்ணோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை பெண்ணோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா.
ஏ ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், ஆனாலும் நானே கோழிதான்.
ஏ ஊரு மதுரை பக்கம் யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்ன கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊரார ஏத்தி விட்டு ஏனி நிற்கும் தன்னந்தனியே, அதை போல தானே என்ன நான் பார்க்கிறேன். விதியோடு மோது அடி தங்கச்சி, குடிகார அண்ணே இவன் ஓ கட்சி. பாட்டாலே சோகம் தீரும் அதனால பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போல வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு தள்ளு ஏ எங்கனும். வந்தாரே வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாம் ஏன் தாங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகுதா, காயானதெல்லாம் கனியாகுதா. இதுக்காக வாடலாமா அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோழிதான். என்னோடு நூலும் இல்லை விண்ணோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை விண்ணோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. ஏன் ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கூலிதான். எனக்கு இங்கே நாரதராக நன்றி நன்றி. கைதட்டி அந்த அன்புள்ளத்திற்கு நன்றி.